உலக மக்களில் நூற்றி ஐம்பது கோடிக்கு மேற்பட்டவர்கள் இன்றைக்கும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தங்களுடைய வாழ்க்கை வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அவரைத்தான் நாங்கள் பின்பற்றுவோம் என்று முகம்மது நபியினுடைய சந்ததியினராக தங்களை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். உலகத்தில் தன்னை பின்பற்றுகிறவர்களை சீடர்களாக, பக்த கோடிகளாகத்தான் அத்தனை பேரும் வைத்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் உலகத்திலேயே ஒரே ஒரு மனிதர் தன்னை ஏற்றுக்கொண்ட மக்களை தன்னுடைய தோழர்கள் என்று அழைத்திருக்கிறார் என்று சொன்னால் அது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரமாகத்தான் இருக்க முடியும். எந்த அளவுக்கு எதிர்ப்பு வளர்க்கிறது என்று சொன்னால், தான் பிறந்த மண்ணை விட்டு விரட்டி அடிக்கப்படுகிறார்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் விரட்டி அடிக்கப்பட்ட அதே மண்ணுக்கு வெறும் பத்தே ஆண்டுகளில் மீண்டும் நுழைகிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தான் விரட்டி அடிக்கப்பட்ட நகரத்தையே கைப்பற்றுவது என்பது அவருடைய சித்தாந்தம் எவ்வளவு தூரம் மக்கள் மயப்படுத்தப்பட்டிருக்கிறது, மக்கள் எவ்வளவு தூரம் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதையும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு அன்பானவர்கள், அமைதியானவர்கள், பண்பானவர்கள், அமைதியை போதித்தவர்கள், ஒற்றுமையை போதித்தவர்கள் என்பதையும் அழகாக எடுத்துக்காட்டக்கூடிய ஒரு விவகாரமாக இருக்குதா இல்லையா? இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ சய்யாத்தி அமாலினா மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ my யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. அவனுடைய அமைதியும் கருணையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அவர்கள் காட்டிய வழிப்படி மாத்திரம் வாழக்கூடிய அனைவர்கள் மீதிலும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு இன்றைய நாள் புனிதமிக்க ரமதானுடைய மாதத்தின் முதலாவது நோன்பை நாம் அத்தனை பேரும் நிறைவு செய்திருக்கிறோம். இரண்டாவது நோன்பை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் ரமதானுடைய காலகட்டங்களில் நாம் நிறைய விவகாரங்களை படிப்போம், தேடுவோம், அறிந்து கொள்வோம், மனநமிடுவோம். அறிவை தேடுவதில் நிறையவே முனைப்பு காட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். இப்படியான சூழல்ல நாம் நம்முடைய இந்த தொடர் உரையில கற்றுக்கொள்ள வேண்டிய, மக்களுக்கு சொல்ல நினைக்கிற ஒரு முக்கியமான பகுதி என்னன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹுடைய இறுதி இறை தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொடர்பாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடங்களும் பல்லாயிரக்கணக்கான உரைகள், லட்சக்கணக்கான கட்டுரைகள் என்று ஒவ்வொரு புறமும் நபிகள் நாயகத்தை பற்றிய புகழ் பேசப்படுகிறது. ரசூலுல்லாஹ்வுடைய கொள்கைகள் பிரகடனப்படுத்தப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த வாழ்க்கை வழிமுறைகள் மக்களுக்கு மத்தியிலே கொன்று சேர்க்கப்படுகிறது. இப்படியான சூழல்ல தமிழ் பேசுகிற சகோதரர்களுக்கு மத்தியில் குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்திற்கும் இஸ்லாமியர்கள் அல்லாத நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்களுடைய தன்மைகள் எப்படி இருந்தது, மக்களோடு அவர்கள் எப்படி இருந்தார்கள், குடும்பத்தினரோடு எப்படி இருந்தார்கள், இராணுவத்தில் அவர்கள் எப்படி செயல்பட்டார்கள், சர்வதேச உறவுகளில் அவர்களுடைய போங்கு எப்படி இருந்தது, இஸ்லாமிய பிரச்சார களத்தில் அவர்களுடைய நிலைப்பாடுகள் எப்படி இருந்தது, மக்கா உள்ளிட்ட நகரங்களை வெற்றி பெறுகிற போது ஒரு மாபெரும் தலைவராக இந்த உலகத்திற்கு அவர்கள் காட்டிய முன்னுதாரணங்கள் என்ன, இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை நாம என்ன கோணத்தில் அலசினாலும் அவர்களுக்கு நிகராக இன்னொரு மனிதரை நம்ம இந்த உலகத்தில் பார்க்க முடியாத அளவுக்கு பலவிதமான சிறப்புகளையும் கொண்டிருக்கக்கூடிய ஒருவராக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். எனவே இந்த ரமலானுடைய தொடர் ஊடாக ஒரு ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட நேரம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட ஆளுமை உடையவர்கள், எப்படிப்பட்ட மனிதராக செயல்பட்டார்கள், அவர்கள் ஏற்படுத்திய புரட்சிகள் என்ன என்பதை பற்றித்தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஏன்னா இந்த உலகத்தில் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மணி நேரங்களும் ஒவ்வொரு நாளும் ஒரே ஒரு மனிதரை பற்றி லட்சக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான சகோதரர்கள் பேசுகிறார்கள், எழுதுகிறார்கள், கேட்கிறார்கள், நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார்கள் என்று சொன்னால் அது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக மாத்திரம்தான் இருக்க முடியும். உலக மக்களில் நூற்றி ஐம்பது கோடிக்கு மேற்பட்டவர்கள் இன்றைக்கும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தங்களுடைய வாழ்க்கை வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அவரைத்தான் நாங்கள் பின்பற்றுவோம் என்று முகமது நபியினுடைய சந்ததியினராக தங்களை மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். நாம் பேசுகிற இந்த நிமிடமாக இருந்தாலும், இதற்கு பின்னரான நிமிடமாக இருந்தாலும், இதற்கு முன்பு கழிந்த நேரங்களாக இருந்தாலும் பல லட்சக்கணக்கான மக்கள் இந்த மார்க்கத்தை நோக்கி, முகமது நபியுடைய கொள்கையை நோக்கி ஒவ்வொரு நாளும் படை திரண்டு வந்து கொண்டே இருக்கிறார்கள். நபிகளாருடைய வாழ்க்கையை படிக்கிறார்கள், நபிகளாருடைய கொள்கைகளை தேடுகிறார்கள், திருமறை QURAN ஐ வாசிக்கிறார்கள், இஸ்லாத்தின் பக்கம் நுழைந்து கொண்டே இருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு நாளும் பல லட்சக்கணக்கான மக்களை கவரக்கூடிய ஒரு மாபெரும் சித்தாந்தத்தை தந்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நூற்றி ஐம்பது கோடி மக்களால் இன்றைக்கும் பின்பற்றப்படக்கூடிய ஒரே தலைவராக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மாத்திரம்தான் நம்ம பார்க்க முடியும். முகமது நபி அவர்கள் மக்கள் மனங்களில் எவ்வளவுக்கு நிறைந்திருக்கிறார்கள் என்பதை நம்ம புரிஞ்சுக்கிறோம்னாலே, உலகத்தில் பிறக்கிற பிள்ளைகளில் ஆண் பிள்ளைகளுக்கு சூட்டப்படுகிற பெயர்களில் அதிகமாக சூட்டப்படுகிற பெயராக அடையாளம் காணப்பட்டிருப்பது முகம்மது என்கிற பெயர்தான். அதிலும் குறிப்பாக இந்த பெயரை அரபு நாடுகளில் சூட்டுகிறார்கள் அல்லது தமிழ் பேசுகிற மக்களுக்கு மத்தியிலே பிரபலமாக இருக்கிறது என்பதை தாண்டி ஐரோப்பிய நாடுகளிலும் அமெரிக்காவினுடைய பகுதிகளிலும் இன்றைக்கு அதிகமாக வைக்கப்படக்கூடிய ஒரே பெயராக முஹம்மது என்கிற பெயர் இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் பாங்கோசை கேட்கிறது. இந்த பாங்குல அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்கிற வார்த்தை சொல்லப்படுவதை நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் காதுகளில் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இந்த வார்த்தை இலங்கையில் மாத்திரமல்ல, இந்தியாவில் மாத்திரமல்ல, அரபு தேசங்களில் மாத்திரமல்ல, உலகத்தில் ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு நிமிடத்திலும் ஏதாவது ஒரு பகுதியில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற பெயர் பாங்கோசையில் சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது. அந்த அளவுக்கு மக்களுக்கு மத்தியிலே முகமது நபி அவர்கள் போய் சேர்ந்திருக்கிறார்கள். நபிகள் நாயகத்தை அழிக்க வேண்டும், நபிகள் நாயகத்துடைய கொள்கைகளை இல்லாமலாக்க வேண்டும், இஸ்லாத்தை குழி தோண்டி புதைக்க வேண்டும் என்று நினைத்த மாபெரும் ஜாம்பவான்கள் கூட நபிகளார் வாழுகிற காலத்திலும் நபிகளாருடைய வாழ்க்கைக்கு பின்னால் நாம் வாழுகிற இந்த காலகட்டத்தில் கூட இஸ்லாமிய மார்க்கத்தை நோக்கி, முகமது நபியினுடைய கொள்கை கோட்பாடுகளை நோக்கி விரைந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நீங்க பார்க்க முடியும். அது அபூஜஹல் காலத்தில் இருந்த எதிரிகள் இஸ்லாத்தை நோக்கி வந்து மாபெரும் சஹாபாக்களாக மாறியதாக இருக்கட்டும், அல்லது நாம் வாழுகிற இந்த காலத்திலே எத்தனை பேர் இஸ்லாத்தை எதிர்த்தாலும் இறுதியிலே அவர்கள் முகமது நபியினுடைய வாழ்க்கையை படித்தேன், அதுதான் சரியானது என்பதை உணர்ந்தேன், எனவே அவருடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டேன் என்று வருகிற அளவுக்கு எப்படி ஒரு மனிதனால் அத்தனை மக்களையும் கவர முடிகிறது என்கிற ஒரு ஆச்சரியமான கேள்வி நமக்கு முன்னால் இருக்கிறதா இல்லையா? காரணம் என்னன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்ட சமூகம் அப்படிப்பட்ட மக்களாக இருந்தார்கள். உலகத்துல டேஞ்சரான இனக்குழு என்று பல பேரை நம்ம பார்த்திருப்போம்ல. இன்னைக்கு நம்ம கண்ணுக்கு முன்னாடி இவங்க ரொம்ப டேஞ்சரானவங்க, இவங்க கொஞ்சம் ஆபத்தானவங்க, இப்படியெல்லாம் பார்ப்போம்ல. அது ஒரு சாராராக இருப்பார்கள். ஒரு சமூகமே டேஞ்சராக இருந்தாங்கன்னா எப்படி இருக்கும்? முழுவதுமாக மொடா குடிகாரர்களாக, ஒழுக்கத்தில் சீர்கெட்டவர்களாக, நட்பு, உறவு, அன்பு, பாசம், அமைதி இதை பற்றி எந்த ஒரு கரிசனையும் அற்றவர்களாக, சண்டையையே குலத்தொழிலாக வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூகம் எப்படி உருப்படும் என்கிற ஒரு கேள்வி வருமா இல்லையா? அப்படியான மொத்த நாசத்தில் மூழ்கி இருந்த ஒரு சமூகமாகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனின் தூதராக அனுப்பப்படுகிற போது அரபு தேசத்தினுடைய குடிமக்கள் இருந்தார்கள். குறிப்பாக மக்காவினுடைய மக்களை தூசு தட்டி கூட எடுக்க முடியாது என்கிற அளவுக்கு உச்சகட்ட நாசத்தில் இருந்த காலகட்டத்தில் தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதராக அனுப்பப்படுகிறார்கள். அன்றைக்கு அவர்கள் ஏற்படுத்திய மறுமலர்ச்சியும் புரட்சியும் இன்றைக்கும் அரபு தேசம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் உணர முடிகிறதா இல்லையா? கோத்திர சண்டை பிடித்தார்கள், அவர்களை மாற்றி அமைத்தார்கள். ஏன் குலம் பெருசா, ஓன் குலம் பெருசா, ஓன் குடும்பம் பெரியதா, ஏன் குடும்பம் பெரியதா, நீங்க பெரிய பலசாலிகளா, நாங்க பலசாலிகளா என்று இதற்காகவே சண்டை பிடித்துக் கொண்டிருந்த அரபிகளை நாம் அத்தனை பேரும் சகோதரர்கள் என்று மாற்றியவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்றைக்கும் நம்ம பார்க்க முடியும், உலகத்தில் தன்னை பின்பற்றுகிறவர்களை சீடர்களாக பக்த கோடிகளாகத்தான் அத்தனை பேரும் வைத்துக் கொண்டிருப்பார்கள். ஒரு சுவாமி இருப்பார் அல்லது ஒரு குரு இருப்பார், அவரை ஏற்றுக்கொண்டிருப்பவர்களை ஒன்றோ பக்த கோடிகள் என்று வைத்துக் கொள்வார், இல்லை என்று சொன்னால் சீடர்கள் என்று வைத்துக் கொள்வார். ஆனால் உலகத்திலேயே ஒரே ஒரு மனிதர் தன்னை ஏற்றுக்கொண்ட மக்களை தன்னுடைய தோழர்கள் என்று அழைத்திருக்கிறார் என்று சொன்னால் அது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரமாகத்தான் இருக்க முடியும். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம்ல, சஹாபாக்கள் சஹாபாக்கள் என்று பேசுறோமே, சஹாபாக்கள் என்றால் யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்கள். ரசூலுல்லாஹ் தன்னை ஏற்றுக்கொண்டவர்களை நண்பராகத்தான் ஏற்றுக்கொண்டார்களே தவிர நீங்கள் என்னுடைய பக்தர்கள், பக்தர்னா சிந்திக்க தோணாது, தலைவர் சொல்றது அப்படியே ஏத்துக்கிட்டு போகணுங்கிற மனோநிலை தான் இருக்கும். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிந்திக்காத சமூகத்திடத்தில் போய் நீ சிந்திக்க வேண்டும் என்று சிந்தனையை தூண்டிவிட்டார்கள். நான் உன்னுடைய குரு அல்ல, நான் உன்னுடைய சாமி அல்ல, நான் உன்னுடைய தோழராக இருக்கிறேன். எனவே நான் சொல்வதை நீங்கள் கேட்க வேண்டும், கேட்டு அதை சிந்தித்து அதை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சிந்தனைக்கே வழிவிடாத மக்கா சமூகத்துக்கு மத்தியில போய் சிந்திக்க தூண்டியவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்றைக்கு உலகம் முழுக்க பெண்களுடைய உரிமை பற்றி பேசுகிறார்கள். ஈரானில் பெண் சுதந்திரம் இல்லை, ஆப்கானிஸ்தானில் பெண் சுதந்திரம் இல்லை, எங்களிடத்தில் தான் பெண் சுதந்திரம் இருக்கிறது என்று வாயால பேசிக்கிட்டு தெரியக்கூடிய பல தலைவர்களை நீங்கள் பார்க்க முடியும். இப்படியான சூழல்ல மக்காவினுடைய காலத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பெண்கள் என்கிற வர்க்கத்தை பற்றி வாய் திறக்கவே முடியாது. பெண்கள் என்றாலே அடிமைகள் போன்று, மிருகங்களை போன்று, விலங்குகளை போன்று, கால்நடைகளை போன்று மதிக்கப்பட்ட காலகட்டத்தில் பெண்களுக்கான சுதந்திரத்தை முழுவதுமாக கொடுத்த ஒரே தலைவராக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காணப்பட்டார்கள் என்றால் ஆச்சரியமா இல்லையா? இன்னைக்கு பெண்ணுரிமையை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறோமுங்க. இன்னைக்கு பெண்ணுரிமையை பற்றி பேசுகிற காலகட்டத்தில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக பெண்களுக்கான உரிமைகளை கொடுத்தார்கள், தாய்மையை மதிக்க கற்றுக் கொடுத்தார்கள். நபிகளாருடைய காலத்திலே நபிகளார் தூதராக அனுப்பப்படுகிற சந்தர்ப்பத்தில் பெண் குழந்தை ஒன்று பிறந்துவிட்டால் உயிரோடு அந்த குழந்தையை மண்ணிலே புதைத்து விடுவார்கள். பெண் குழந்தை என்பதே அபசகுணமாக கருதப்பட்ட காலகட்டத்தில் பெண் குழந்தையையும் மனிதனாக, குழந்தையாக அதையும் நாம் பராமரிக்க வேண்டும். பெண் குழந்தைகளை பராமரிப்பது தொடர்பான பல நல்ல செய்திகளை கற்றுக் கொடுத்து பெண்களுக்கு வாழ்வு கொடுத்த ஒரே தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம்தான். இன்னைக்கும் நம்ம குர்பான் கொடுக்கிற காலகட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆடு மாடு ஒட்டகங்களை சந்தையில போட்டு விற்கிற காட்சியை நம்ம காண்றோமா இல்லையா? இதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் நபியாக அனுப்பப்படுகிற காலகட்டத்தில் மக்கமா நகரம் உள்ளிட்ட உலகின் பல பகுதிகளிலும் மனிதர்கள் சந்தையில் விற்கப்பட்டார்கள், அடிமைகளாக விற்பனை செய்யப்பட்டார்கள். மனிதர்களை அடிமைகளாக வைத்துக் கொண்டிருந்த சமூகத்துக்கு மத்தியில போய் மனிதர்களை அடிமை தலையிலிருந்து விடுதலை செய்து அடிமை தலையிலிருந்து சுதந்திரம் கொடுத்து அவர்களும் மனிதர்கள் தான் என்கிற சித்தாந்தத்தை உலகத்திற்கு புரிய வைத்தவர்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நடந்தால் அபசகுணம், நின்றால் அபசகுணம், போனால் அபசகுணம், பேசினால் அபசகுணம் என்று மூட நம்பிக்கையின் உச்சத்தில் வாழ்ந்தவர்கள் மக்காவினுடைய காபிர்கள், அன்றைய மக்காவினுடைய மக்கள். இன்றைக்கு நம்ம மக்களுக்கு மத்தியிலே எத்தனை மூட நம்பிக்கையான விஷயங்களை பார்க்கிறோம். இவ்வளவு மூட நம்பிக்கைகளை இன்னைக்கு பார்த்துட்டு ஏண்டா இப்படி இருக்கிறாங்கன்னு நம்ம யோசிக்கிறோமா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இருக்கக்கூடிய நேரத்தில் மூட நம்பிக்கையின் கோட்டையாக மக்கா இருந்தது. மூட நம்பிக்கையில் மூழ்கி இருந்த மக்களை இது மூட நம்பிக்கை, நீங்கள் நம்ப வேண்டிய நம்பிக்கை வேறு என்று சொல்லி உண்மையான நிஜமான நம்பிக்கையை காட்டி ஏக இறைவனை வணங்க வேண்டும், அவன் சொல்வதை கேட்க வேண்டும், அவனுடைய தூதராக நான் வந்திருக்கிறேன், என்னை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்கிற அழகான வழிகாட்டுதலை காட்டி மூட நம்பிக்கையின் உச்சத்தில் இருந்தவர்களை அறிவியலின் உச்சத்தின்பால் கொண்டு வந்து சேர்த்தவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றால் அது மிகையே கிடையாது. மக்காவிலே இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்கிறார்கள். மக்கமா நகரத்திலே இருந்த மக்கள் ஒரு சில பேர், விரல் விட்டு எண்ணுகிற மக்கள் மாத்திரம்தான் ஏற்றுக்கொள்கிறார்கள். மற்ற அத்தனை பேருமே நபிகள் நாயகத்தை எதிர்க்கிறார்கள். எந்த அளவுக்கு எதிர்ப்பு வளர்க்கிறது என்று சொன்னால் தான் பிறந்த மண்ணை விட்டு விரட்டி அடிக்கப்படுகிறார்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் விரட்டி அடிக்கப்பட்ட அதே மண்ணுக்கு வெறும் பத்தே ஆண்டுகளில் மீண்டும் நுழைகிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மாபெரும் படைபட்டாளத்தோடு நுழைகிறார்கள். ஒரு மனிதனாக நபிகள் நாயகம் அவர்கள் நினைத்திருந்தால் தன்னை விரட்டி அடித்தவர்களை மீண்டும் அவர்களே விரட்டி அடித்திருக்க முடியும், கொன்று குவித்திருக்க முடியும், அழித்து நொறுக்கி இருக்க முடியும். ஆனால் மக்காவை பத்து ஆண்டுகளுக்கு பிறகு நபிகள் நாயகம் அவர்கள் கைப்பற்றுகிறார்கள். ஒரு சொட்டு இரத்தம் சிந்தப்படவில்லை. மக்கமா நகரத்திலே ஒரு சண்டை நடைபெறவில்லை. மக்காவை கைப்பற்றுகிற போது எந்த ஒரு சச்சரவுகளும் நடைபெறவில்லை. உலகத்தில் விரட்டி அடித்த ஊரையே மீண்டும் கைப்பற்றுகிற தலைவராக இருந்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேறு எந்த தலைவர்களும் இரத்தம் சிந்தாமல் எந்த ஒரு ஊரையும் கைப்பற்றி இருக்கிறார்கள், இரத்தம் சிந்தாமல் எந்த ஒரு நகரத்தையும் கைப்பற்றி இருக்கிறார்கள் என்கிற வரலாற்றை நீங்கள் எங்குமே பார்க்க முடியாது. ஒரு சொட்டு இரத்தம் சிந்தாமல் தான் விரட்டி அடிக்கப்பட்ட நகரத்தையே கைப்பற்றுவது என்பது அவருடைய சித்தாந்தம் எவ்வளவு தூரம் மக்கள் மயப்படுத்தப்பட்டிருக்கிறது, மக்கள் எவ்வளவு தூரம் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு அன்பானவர்கள், அமைதியானவர்கள், பண்பானவர்கள், அமைதியை போதித்தவர்கள், ஒற்றுமையை போதித்தவர்கள் என்பதையும் அழகாக எடுத்து காட்டக்கூடிய ஒரு விவகாரமாக இருக்குதா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்திய புரட்சி என்பது சாதாரணமான புரட்சி கிடையாது சகோதரர்களே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு, நமக்கெல்லாம் தெரியும், கடந்த ரமலானுடைய மாதத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு பதினான்கு குடும்பங்களுக்கான வீடுகளை கட்டுகிற ஒரு பணியை நம்ம ஆரம்பிச்சிருந்தோம். அல்லாஹ்வினுடைய உதவியால் நீங்கள் செய்த தான தர்மங்கள், ஜகாத்து நிதிகளால் அல்ஹம்துலில்லாஹ் ஐந்து குடும்பங்களுக்கான வீடுகள் முழுமையாக கட்டி கொடுக்கப்பட்டு அவர்களுடைய கைகளிலேயே ஒப்படைக்கப்பட்டு விட்டது.
கூட ஒன்று இல்லாமல் தான் இருக்கிறதுக்கு இல்லாமல் தான் நான் இப்போ எம்மாட்ட வந்து நிற்கிறேன்.
கடும் சந்தோஷம் எனக்கு கட்டி தந்தது.
இது உங்களோட வீடு. இனி ஃபௌமி வேலை நடக்குதாண்டெல்லாம் பார்க்க வர மாட்டார், வேலையெல்லாம் முடிச்சிட்டோம் நாங்க.
நம்ம முடிஞ்சு
சரிதானே? உங்களுக்கு எப்படிம்மா சந்தோஷமா?
சந்தோஷம்.
நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு நாங்கள் சகல எங்களுக்கு இவ்வளோ தந்தது எங்களுக்கு மிச்சம் நன்றி.
துவா செய்யுங்க, சரியா? தொழுகை, நோன்பு அதுகளை எல்லாம் ரொம்ப கடைப்பிடிச்சு கொள்ளணும். மார்க்க விஷயங்கள் தானே. அல்லாட்ட நம்ம உலகத்துக்கு எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செஞ்சிட்டோம், மறுமைக்கு நீங்கள் தான் தேடிக்கொள்ளணும், சரிதானே? இந்த வீடு கட்டி முடிஞ்சதோட நாங்கள் வர்றோம். அவங்களோட மனைவி வந்து வந்துட்டாங்க வீட்டுக்கு. கேட்கும்போது என்ன சொன்னாருண்டா, நான் இதுக்கு தான் நினைப்பேன், அந்த வீடு நீங்கள் கட்டி தந்துட்டீங்க, எனவே நாங்கள் இனி சந்தோஷமாக இருப்போம்.
என் பிள்ளைகள் இப்போ நிம்மதியாக படுக்கக்கூடிய அளவுக்கு நிம்மதியாக இருக்கு.
அல்லாஹ் அவங்களோட எண்ணங்களை லேசாக்குவான் இன்ஷா அல்லாஹ். ரொம்ப மகிழ்ச்சியான தருணங்களாக அந்த தருணங்கள் இருந்தது. காரணம் என்னன்னா, இஸ்லாத்தை புனிதமிக்க வாழ்க்கை நெறியாக அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஏற்றுக்கொண்டவர்களுக்கு ஒரு வாய்ப்பாக அவர்களுடைய வறுமை நிலையை போக்கும் விதமாக இந்த சந்தர்ப்பம் அமைந்திருந்தது. அந்த அடிப்படையில் மீதமுள்ள ஒன்பது குடும்பங்களுக்கான வீடுகளை கட்ட வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. நம்ம ஒட்டுமொத்தமாக கோடிக்கணக்கில் காசை கொண்டு வந்து வச்சு இந்த பணிகளை பண்றது இல்லைங்கிறது உங்களுக்கு தெரியும். நம்முடைய வீடியோவை பார்க்கக்கூடிய மக்களுக்கு கன்வே பண்றோம். அந்த மக்கள் தரக்கூடிய பொருளாதாரத்தை கொண்டுதான் இந்த வேலைகளை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். குறிப்பாக இந்த பணிகளுக்காக நூறு ரூபாய், இருநூறு ரூபாய், ஐநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய் என்று சின்ன சின்ன தொகைகளை கூட தந்து உதவிய பெருமனது கொண்ட சகோதர சகோதரிகளை நம்ம பார்த்திருக்கிறோம். அதே மாதிரி லட்சங்களில் உதவி செய்த சகோதர சகோதரிகளையும் பார்த்திருக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கு எவ்வளவு முடியுமோ அந்த அடிப்படையில் நமக்கு அதை தந்து உதவி இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில தான் ஐந்து வீடுகள் கம்ப்ளீட்டடாக நம்ம கட்டி கொடுத்திருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். இப்போது நம்ம இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் நான்கு வீடுகள் கட்டுவதற்குரிய ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. இரண்டு வீடுகளுக்கான அத்திவாரம் போட்டிருக்கிறோம். இந்த அத்திவாரம் தித்வா புயல் வர்றதுக்கு முன்னாடி போட்டது. புயல் வந்ததோடு அந்த புயல் பணிகள் அந்த வேலைகளால் நமக்கு இதெல்லாம் நிறுத்தி இருந்தோம். அதனால தான் நம்ம விளம்பரங்களும் அது தொடர்பாக எங்கேயுமே போடலை. தற்போது புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தை அடைந்திருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காற்றை விட வேகமாக ரமலானிலே தர்மங்களை செய்வார்கள், தான தர்மங்களை அள்ளி கொடுப்பார்கள் என்கிற நபிமொழிகளை சஹீஹுல் புகாரி, முஸ்லிம் உள்ளிட்ட நபிமொழி கிரந்தங்கள்ல நம்ம பார்க்கிறோம். ஏன்னா அவ்வளவு அதிகமாக ரசூலுல்லாஹ் தான தர்மங்களை செய்து கிடைக்கிறதையெல்லாம் கொடுத்து நன்மைகளை சேகரித்துக் கொள்வார்கள். அதே நேரத்தில் அல்லாஹு தாலா திருமறை QURAN ல ஜகாத்து பெறுகிற கூட்டத்தினரை பற்றி எட்டு கூட்டத்தினருக்கு நீங்கள் ஜகாத்து வழங்க முடியும் என்று சொல்லும் போது அதிலே ஒரு கூட்டத்தினராக முஅல்லஃபத்துல் குலூப், இஸ்லாத்தின் பால் உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள் என்கிற ஒரு பிரிவினரையும் நமக்கு காட்டி தருகிறான். எனவே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகிற சகோதரர்களுக்காக ஜகாத்து நிதிகளை கொடுக்க வேண்டியது கடமையாக இருக்கிறது. ரமலானுடைய காலத்திலே ஜகாத்துகளை கணக்கு பார்த்து ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்குகிற சகோதரர்கள் இந்த பணிக்காகவும் ஒரு போர்ஷனை ஒதுக்குங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு தொகையை முன்னால் தெரிகிற நம்முடைய ஹியூமனிஸ்ட் பீப்புள் ஆர்கனைசேஷன் என்கிற ஆர்கனைசேஷன் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் வைப்பிலிட முடியும். அதே நேரத்தில் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் இந்த குறித்த அக்கௌண்ட்டுக்கு வைப்பிலிட முடியாது என்று சொல்லுகிற போது அதில் முன்னாடி தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். உங்களுக்கு எப்படி நீங்கள் பணம் அனுப்பணும் என்கிற வழிமுறைகளை நம்ம லீகலாக சொல்லித் தருவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே நாமே ஆரம்பித்த பணி நாமே முடிக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் நம் அத்தனை பேரும் சேர்ந்து ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா, லட்சங்கள் என்று எது நம்மளால் முடியுமோ அதை போட்டு இன்னும் ஒரு ஒன்பது வீடுகள் கட்டி முடிக்க வேண்டி இருக்கிறது. இந்த பணியில் அத்தனை பேரும் இணைந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஜக்காத்து தான தர்மங்களை ரமலானுடைய காலத்திலே இதற்காக வழங்குங்கள். வாரி வழங்குகிற போது நாளை மறுமையிலே அல்லாஹு தஆலா உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே உங்களுக்கான அழகான ஒரு வீட்டை தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறான். ஏழை எளிய மக்களுக்காக உழைப்போம், அவர்களுக்காக கொடுப்போம். நாளை மறுமையில் நிரப்பமான கூலிகளை பெற்றுக்கொள்வோம். நீங்க தேடி பார்க்க முடியும், மார்ட்டின் லூத்தர் கிங் அமெரிக்காவிலே அடிமை தலையை இல்லாதொழித்து கருப்பினத்தவர்களுக்கு உரிமை வேண்டும் என்று போராடிய ஒரு மாபெரும் தலைவன். அதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த மார்ட்டின் லூத்தர் கிங்குடைய பிரபலமான ஒரு வார்த்தை தான் I have a dream. எனக்கு ஒரு கனவு இருக்கிறது. என்ன கனவு தெரியுமா? என்னுடைய பிள்ளைகளும் வெள்ளைக்காரனின் பிள்ளைகளும் ஒன்றாக விளையாட வேண்டும் என்கிற கனவு எனக்கு இருக்கிறது. என்னுடைய கருப்பினத்து பிள்ளைகளும் வெள்ளைக்காரனுடைய பிள்ளைகளும் ஒரே பஸ்ஸில் பக்கத்து பக்கத்தில் அமர்ந்து பயணிக்க வேண்டும் என்கிற கனவு எனக்கு இருக்கிறது. நாங்கள் மனிதர்களாக மதிக்கப்பட வேண்டும் என்கிற கனவு எனக்கு இருக்கிறது என்றெல்லாம் பிரச்சாரம் செய்தவர் தான் மார்ட்டின் லூத்தர் கிங். கருப்பினத்தவர்களுடைய உரிமைக்காக போராடியவர். அவர் தன்னுடைய சமூகத்தின் உரிமைக்காக போராடினார். இப்படியெல்லாம் நான் கனவு காண்கிறேன் என்று சொன்னார். அதே மாதிரி நெல்சன் மண்டேலா கருப்பினத்து மக்களுக்காக போராடியவர், சவுத் ஆப்பிரிக்காவினுடைய சுதந்திரத்திற்கு வித்திட்டவர், சவுத் ஆப்பிரிக்காவின் தேசதந்தையாக பார்க்கப்படக்கூடியவர், அந்த மக்களின் மீட்சிக்காக போராடினார் நெல்சன் மண்டேலா. அதே மாதிரி ஷேகுவேராவை இன்றைக்கு நம்ம ஆட்டோல ஸ்டிக்கராக பார்க்கிறோம், மக்களுக்கு மத்தியில் பேசக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஷேகுவேரா ஒரு சமூகத்தின் விடுதலைக்காக போராடியவர், ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போராடியவர். ஷேகுவேராவுக்கான வரைவிலக்கணத்தை இத்தோடு நம்ம சுருக்கிடலாம். நெல்சன் மண்டேலாவுக்கான வரைவிலக்கணத்தை ஒரு வரையறையோடு சுருக்கிடலாம். மார்ட்டின் லூத்தர் கிங்கினுடைய செயல்பாடுகளை ஒரு வரைமுறையோடு நம்ம சுருக்கி வச்சிடலாம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செயல்பாடுகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த விழுமியங்களையும் இந்த வரையறையோடு நம்ம சுருக்க முடியாது. எனக்கு ஒரு கனவு இருக்கிறது என்று மார்ட்டின் லூத்தர் கிங் சொன்னார். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிஜ வாழ்க்கையிலேயே அடிமை தலையை இல்லாதொழித்து அவர்களும் மனிதர்கள் தான் என்பதை இந்த சமூகத்துக்கு மத்தியிலே நிரூபித்து காட்டினார்கள். வெள்ளையன், கருப்பன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன், அரபியன், அஜமியன் என்கிற எந்த வேறுபாடும் கிடையாது. இறைவனிடத்திலே உங்களுக்கு தக்குவா இருக்கிறதா? நீங்கள் இரையச்சத்தோடு இருக்கிறீர்களா? நீங்கள் இரையச்சம் உடையவர்கள் என்றால் இரையச்சத்தை வைத்துத்தான் இறைவன் உங்களை எடை போடுவானே தவிர, வெள்ளையா இருக்கிற, கருப்பா இருக்கிற, உயர்ந்தவனா இருக்கிற, தாழ்ந்தவனா இருக்கிற, பணக்காரனா இருக்கிற, ஏழையா இருக்கிற, படிச்சவனா இருக்கிற, படிக்காதவனா இருக்கிற, அரபியனா இருக்கிற, அஜமியனா இருக்கிற, அமெரிக்காக்காரனா இருக்கிற, ஆசியாவில் இருக்கிற என்று வேறுபடுத்தி இடத்தை பொறுத்தோ கலரை பொறுத்தோ நிறங்களை பொறுத்தோ செல்வத்தை பொறுத்தோ இறைவன் வேறுபடுத்தி பார்க்க மாட்டான். எனவே நாம் அனைவரும் மனிதர்கள் தான் என்பதை மிக நிஜமான வாழ்க்கையில் நிரூபித்து காட்டினார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நான் மேல சொன்ன எந்த தலைவரை நீங்க எடுத்துக்கிட்டாலும் ஒரு ஏரியாவில் ஒரு சமூகத்திற்காக அவர்களுடைய மக்களுக்காக போராடியவர்களாக இருப்பார்கள், ஒரு குறிப்பிட்ட டாபிக்குள்ள போராடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்திய புரட்சி இந்த அத்தனை பேரும் எதெல்லாம் செய்திருப்பார்களோ அது அத்தனையும் ஒன்றுபட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறும் பத்து ஆண்டுகளுக்குள்ளாக செய்திருப்பார்கள். எவ்வளவு ஒரு புரட்சி! அப்ப அந்த புரட்சியை நம்ம சாதாரணமாக எடை போற்ற முடியுமா? இதை தாண்டி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விதைத்த மிக பெரும் சிந்தனை ஏகத்துவ சிந்தனை. மனிதர்களுடைய காலில் விழுந்து சாஷ்டாங்கம் செய்து விடாதீர்கள், கற்களை வணங்கி விடாதீர்கள், அடக்கப்பட்டவர்கள்ட்ட போய் கையேந்திராத, நீ வணங்க வேண்டிய ஒரே இறைவன் ஏக இறைவன் மட்டும்தான், அல்லாஹ்வை மட்டும்தான் நம்ம வணங்கணும், அவன் அல்லாத யாரையும் வணங்கக்கூடாது, அவன்கிட்ட மட்டும்தான் நம்ம போய் பிரார்த்திக்கணும், வேற யார்ட்டையும் நம்ம போய் பிரார்த்திக்க கூடாது, அவன்கிட்ட மட்டும்தான் நம்ம கோரிக்கைகளை முன்வைக்கணும், வேற யார்ட்டையும் போய் முன் வச்சிடக்கூடாது என்று சொல்லி இறைவன் ஒருவன் தான், நாம் நினைத்தவர்கள் எல்லாம் இறைவன் அல்ல என்கிற ஏக தத்துவத்தை விதைத்தார்கள். சுய சிந்தனையை விதைத்தார்கள், சுய கௌரவத்தை விதைத்தார்கள், மூட நம்பிக்கையை எதிர்த்தார்கள், ஒழுக்க விழுமியங்களை கற்றுக் கொடுத்தார்கள், மாபெரும் ஒழுக்க சீலர்களாக தன்னுடைய தோழர்களை மாற்றி அமைத்தார்கள், உண்மையை போதித்தார்கள், நேர்மையை கற்றுக் கொடுத்தார்கள், பெண்களின் நல்வாழ்வுக்காக பாடுபட்டார்கள், வாக்குறுதி மீறாதீர்கள், வாக்குறுதிகளை பாதுகாருங்கள், அடுத்தவனுடைய சொத்தை அபகரிக்காதீர்கள், உழைத்து சாப்பிடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த இந்த பாடங்களை எல்லாம் எடுத்து மார்ட்டின் லூத்தர் கிங்கோடு ஒப்பிட்டு பாருங்கள், நெல்சன் மண்டேலாவோடு ஒப்பிட்டு பாருங்கள், சேகுவேராவோடு ஒப்பிட்டு பாருங்கள், தந்தை பெரியாரோடு ஒப்பிட்டு பாருங்கள். உலகத்தில் நீங்க எந்த தலைவர்களோடு ஒப்பிட்டாலும் அவர்கள் தேக்கரண்டி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பணிகளுக்கு பக்கத்திலும் அவர்களை வைக்க முடியாத அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செயல்பாடுகளும் கொள்கைகளும் கோட்பாடுகளும் பிரச்சாரங்களும் நடவடிக்கைகளும் மாறி இருப்பதை நாம் அவதானிக்க முடியும் சகோதரர்கள். இன்னைக்கும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா முகமது நபியை யாராவது பார்த்திருக்கிறோமா? முகமது நபிக்கு ஒரு போட்டோ இருக்குதா? முகமது நபி அவர்களுக்கு ஒரு ஒரு Video காட்சி இருக்கிறதா? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஒரு சிலை வடிக்கப்பட்டிருக்கிறதா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை இமேஜினேஷன் கூட நமக்கு பண்ண முடியாது. இப்படி இருப்பாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய தாடி இப்படி, ரசூலுல்லாஹ்வுடைய கண்ணு இப்படி, ரசூலுல்லாஹ்வுடைய முகம் இப்படி, இமேஜினேஷன் கூட ஒன்றை பார்த்தா தானே அது மாதிரி நம்ம யோசிக்க முடியும். அப்படி கூட பண்ண முடியாது. அவர்களுக்கு சிலைகள் இல்லை, அவர்களுக்கு புகைப்படம் இல்லை, அவர்களுக்கு வீடியோக்கள் இல்லை, அவர்களுக்கு வரையப்பட்ட காட்சிகள் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் உலகத்தின் நூத்தி ஐம்பது கோடி மக்கள் தன்னுடைய பிள்ளைகளை விட, தன்னுடைய பெற்றோரை விட, தன்னுடைய மனைவியை விட, தன்னுடைய உறவுகளை விட, உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரையும் விட அதிகமாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறார்கள் என்றால் அதற்கான காரணம் என்ன? அவர்கள் கற்றுக் கொடுத்த தத்துவம், அவர்கள் வாழ்ந்து காட்டிய வாழ்க்கை முறை, அவர்கள் கொண்டு வந்து தந்த திருமறை QURAN உடைய தத்துவார்த்த தன்மை. அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்காவிட்டாலும் அவர்கள் சொன்ன செய்திகளை ஏற்றுக்கொண்டு முகமது நபி அவர்களை உயிரை விட அதிகமாக இஸ்லாமிய சமூகம் மதிக்கிறது, ஏற்றுக்கொண்டிருக்கிறது, போற்றி புகழ்கிறது என்பதை பார்க்கும் போது ஒவ்வொரு நிமிடமும் ஆச்சரியமாக இருக்கிறதா இல்லையா? அல்லாஹு தாலா ரொம்ப அருமையாக திருமறை QURAN ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்காவிலே ரசூலுல்லாஹ் பிரச்சாரம் செய்த போதும் மதீனாவிலே பிரச்சாரம் செய்த போதும் அவரை ஏற்றுக்கொண்ட மக்கள் எந்த அளவு தூரம் ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை சிலாகிக்கிறான். பல தடவைகள் தொழுகைகள் இந்த வசனங்களை கேட்டிருப்பீங்க, பல தடவைகள் கிராத்தாக இந்த வார்த்தையை நீங்க கேட்டிருப்பீங்க, பல உரைகள்ல கேட்டிருப்பீங்க. புனிதமிக்க ரமலானுடைய இந்த தருணத்தில் மீண்டும் வீட்டுக்கு போய் திருமறை QURAN ல நாற்பத்தி எட்டாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை எடுத்து படித்து பாருங்கள். முஹம்மதுன் ரசூலுல்லாஹ், முஹம்மது நபி அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார்கள். வல்லதீன மாஹு, அவரோடு இருக்கக்கூடியவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்றால் அஷித்தாஉ அலல் குஃபார், காவிர்களோடு இஸ்லாத்தை மறுக்கக்கூடியவர்களோடு கடுமை காட்டுகிறார்கள். ருஹமாஉ பைனஹும், அவர்களுக்கு மத்தியிலே யாரெல்லாம் நபிகள் நாயகத்தை ஏற்றுக்கொண்டார்களோ அந்த மக்களுக்கு மத்தியிலே ரொம்ப அன்பாக, பண்பாக, பாசமாக, இரக்கமாக, அந்யோன்யமாக ரொம்ப பரிவோடு இருக்கிறார்கள். அராஹும் ருக்கஅன் சுஜ்ஜதா, அவர்களை சுஜூது செய்யக்கூடியவர்களாக நீங்கள் பார்ப்பீர்கள். அல்லாஹுக்காக கீழே விழுந்து சுஜூதுல விழுந்து தொழக்கூடிய மக்களாக அவங்கள பார்ப்பீங்க. ருக்கு செய்யக்கூடிய மக்களாக நீங்க அவங்கள பார்ப்பீங்க. யப்தகூன ஃபதுலம் மினல்லாஹி வருதுவானா, அல்லாஹ்விடமிருந்து பொருத்தத்தையும் அல்லாஹ்விடமிருந்து அருளையும் அவர்கள் எதிர்பார்ப்பார்கள். சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதரை ஏற்றுக்கொண்டதை பற்றி சொல்லும்போது நபியை ஏற்றுக்கொண்டவர்களோடு அவர்கள் அன்பாக, பண்பாக, பாசமாக இருப்பார்கள். நபியை எதிர்ப்பவர்களோடு கடுமையான கடுமையை அவர்கள் காட்டுவார்கள். தொழுகையிலே சுஜூதிலே இருப்பார்கள், ருக்குவிலே இருப்பார்கள், தொழுகையை நிலைநாட்டுவார்கள் என்று சொல்லிவிட்டு அவர்கள் அல்லாஹ்வினுடைய அருளையும் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தையும் எப்போதுமே எதிர்பார்ப்பார்கள். இப்படி நபிகள் நாயகம் அவர்கள் ஒரு மாபெரும் புரட்சியை செய்தார்கள் என்றால் நபிகள் நாயகத்தை ஏற்றுக்கொண்ட நபித்தோழர்களும் நபிகள் நாயகத்தின் மீது அளவு கடந்த எல்லை கடந்த பாசத்தை பொழிந்து கொண்டே இருந்தார்கள் என்பதை திருமறை QURAN அழகாக நமக்கு கற்றுத்தருகிறது. புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் இந்த தொடரில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார், குடும்பத்துக்கு மத்தியில் அவர்கள் எப்படி இருந்தார்கள், சமூகத்தில் அவர்கள் எப்படி இருந்தார்கள், ஒரு படையை வழிநடத்துவதில் ஒரு இராணுவ தளபதியாக அவர்கள் எப்படி இருந்தார்கள், மாற்று மத சகோதரர்களுக்கு மத்தியில் அவர்கள் எப்படி இருந்தார்கள், அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, அவர்களுடைய உழைப்பு எப்படி இருந்தது, அவர்களுக்கு வருமானம் எங்கிருந்து கிடைத்தது, அவர்களுடைய வீடு எப்படி, அவர்களுடைய அரண்மனை எப்படி, இப்படி எல்லா தகவல்களையும் ஒரு சொற்ப நேரம், ஒரு பத்து நிமிடம் டு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள ஒவ்வொரு நாளும் நம்ம தெரிஞ்சுக்கிற இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ்.
இது முஸ்லிம்கள் மாத்திரமல்ல, முஸ்லிம் அல்லாத சகோதரர்களும் சேர்ந்து நபிகள் நாயகத்தை லேசாக புரிந்து கொள்வதற்கான ஒரு வரலாற்று தொடராக அமைய இருக்கிறது. எனவே இந்த தொடரை பார்ப்பதோடு நிறுத்திக் கொள்ளாமல், இந்த தொடரை கேட்பதோடு நிறுத்திக் கொள்ளாமல், மற்ற மக்களுக்கு மத்தியில், உங்களுக்கு தெரிஞ்ச மாற்று மத நண்பர்களுக்கு மத்தியில், மாற்று மத சகோதரர்களுக்கு மத்தியிலையும் இதையும் பரப்புங்க. பரப்புகிற போதுதான் அந்த மக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உளப்பூர்வமாக இவர்தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதை சுருக்கமாக புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். இந்த தொடரினூடாக நபிகள் நாயகத்தை பற்றிய பல விவகாரங்களை தெரிந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.